பிறருடைய பாராட்டுக்கும் பழிக்கும் செவி சாய்த்தால் மகத்தான காரியம் எதையும் செய்ய முடியாது. புத்திசாலியால் மட்டுமே நேர்மையாக நடக்க முடியும். சிங்கத்தையும் நரியையும் ஒப்பிட்டு பாருங்கள், வேற்றுமை தெரியும். உடல் பலவீனத்தையோ மன பலவீனத்தையோ உண்டாக்கும் எதையும் நீங்கள் அணுகக்கூடாது என்பதே நான் உங்களுக்கு போதிக்க விரும்பும் முதன்மையான உபதேசம். நோக்கம் எதுவென்பதை முதலில் தீர்மானி. அதுவே இலக்கு என்பதை உறுதி செய். கையில் பணமில்லையே, உடலில் வலுவில்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதே. எதற்கும் பயப்படாதே, அஞ்சாதே. இலக்கை நோக்கி அடியெடுத்து வை. தொடர்ந்து முன்னேறு. சோதனைகள் விலகும், பாதை தெளிவாகும். நோக்கத்தை அடைந்தே தீருவாய். அதை யாராலும் தடுக்க முடியாது. உங்களுடைய ஒரு யோசனை அல்லது லட்சியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதையே கனவு காணுங்கள், அதையே நினைத்திருங்கள், அந்த எண்ணத்திலேயே வாழுங்கள். மூளை, உடல், தசைகள், நரம்புகள் என உங்கள் உடலின் ஒவ்வொரு பகுதியும் அந்த எண்ணத்தால் நிறைந்திருக்கட்டும். மற்ற எல்லா யோசனைகளையும் விட்டுவிடுங்கள். இதுவே வெற்றிக்கான வழியாகும். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆவீர்கள். உங்களை நீங்கள் பலவீனர்கள் என்று நினைத்தால் பலவீனர்கள் ஆவீர்கள். உங்களை நீங்கள் வலிமையானவர்கள் என்று நினைத்தால் வலிமை மிக்கவர்களாக ஆகுவீர்கள். என்னால் அதை செய்ய முடியும் என்று நினைக்கும்போது நீங்கள் வெற்றி அடைவீர்கள். உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை விடாதே. நீ சாதிக்க பிறந்தவன். துணிந்து நில். எதையும் வெல். உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை. சுமைகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். மற்றவர்களிடமிருந்து நல்லதை கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அதை கண்டு வாழுங்கள். உங்கள் சொந்த வழியில் அதை உள்வாங்குங்கள். மற்றவர்களாக மாறாதீர்கள். எஜமானைப் போல வேலை செய்ய வேண்டும், அடிமையைப் போல் அல்ல. இடைவிடாமல் வேலை செய், ஆனால் அடிமையின் வேலையை செய்யாதே. உன்னிடத்தில் நம்பிக்கை வை. எல்லா ஆற்றல்களும் உனக்குள்ளே இருக்கின்றன. அதை உணர்ந்து நீ அந்த ஆற்றலை வெளிப்படுத்து. நான் எதையும் சாதிக்க வல்லவன் என்று சொல். உன்னை வெல்ல எவருமில்லை. உண்மை, தூய்மை, சுயநலமின்மை ஆகிய இந்த மூன்றும் எங்கெல்லாம் காணப்படுகின்றனவோ அவற்றை பெற்றிருப்பவர்களை நசுக்கக்கூடிய ஆற்றல் விண்ணுலகிலோ மண்ணுலகிலோ எங்குமே கிடையாது.
மக்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், நீ உனது சொந்த முடிவில் உறுதியாக இரு. பிறகு மற்றவை நிச்சயமாக நடந்தேறி உலகம் உனது காலடிகளில் பணிந்து கிடக்கும். தூய்மை உள்ளவனாக இருந்தால், வலிமையுள்ளவனாகவும் இருந்தால் நீ ஒருவனே உலகில் உள்ள அத்தனை பேருக்கும் சமமானவாய் ஆவாய். உனது எதிர்காலத்தை நீயே உருவாக்கு. ஏற்கனவே நடந்து முடிந்ததை நினைத்து வருந்தாதே. எல்லையற்ற எதிர்காலம் உன் முன்னால் பரந்து விரிந்திருக்கிறது. எழுந்திரு, தைரியமாக இரு. பழியை உன் தோளில் சுமந்து கொள். பிறர் மீது சேற்றை எறிய வேண்டாம். நீ படும் எல்லா தவறுகளுக்கும் நீயே ஒரு காரணம். தியானம் முட்டாள்களை முனிவர்களாக மாற்றும். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக முட்டாள்கள் ஒருபோதும் தியானிப்பதில்லை. தனக்குள்ளே அமைத்துக் கொள்ளும் விதிகளைத் தவிர வேறு எதற்கும் மனிதன் கட்டுப்பட்டவரல்ல. எல்லா பலவீனங்களையும் தூக்கி எறியுங்கள். உங்கள் உடல் வலிமையானது என்று சொல்லுங்கள். அது வலிமையானது என்றும் உங்கள் மீது அளவற்ற நம்பிக்கையும் கொண்டிருப்பதாக உங்கள் மனதிற்கு சொல்லுங்கள். தரும் நம்பிக்கையை வேறு எதாலும் தர முடியாது. நமது எண்ணம்தான் நம்மை உருவாக்கியது. எனவே நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதில் கவனம் செலுத்துங்கள். சொற்கள் இரண்டாம் நிலை எண்ணங்கள் வாழ்கின்றன. உங்களை வெகு தூரம் அழைத்து செல்லும். நீங்கள் உள்ளே இருந்து வெளியே வளர வேண்டும். யாரும் உங்களுக்கு கற்பிக்க முடியாது. உங்களை ஆன்மீகமாக்க முடியாது. உங்கள் சொந்த ஆன்மாவை தவிர வேறு ஆசிரியர் இல்லை. எழுந்திருங்கள். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து சக்திகளும் ஏற்கனவே நம்முடையவை. இருட்டாக இருக்கிறது என்று கண்முன்னே கையை வைத்து அழுவது நாம்தான் என்றார். யாரையும் வெறுக்காதீர்கள். ஏனென்றால் உங்களிடமிருந்து வெளிப்படும் அந்த வெறுப்பு நீண்ட காலத்திற்கு பின் உங்களிடம் திரும்பி வர வேண்டும். நீங்கள் நேசித்தால் அந்த அன்பு உங்களிடம் திரும்பி வந்து அதை நிறைவு செய்யும். நாம் எவ்வளவு அமைதியாக இருக்கிறோமோ அவ்வளவு சிறப்பாக வேலை செய்ய முடியும். அறிவு, உள்ளம் ஆகிய இரண்டில் எதை பின்பற்றுவது என்ற போராட்டம் எழும்போது உள்ளம் சொல்வதையே நீங்கள் பின்பற்றுங்கள். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி உள்ளத்திற்கு மட்டும்தான். வாழ்க்கைக்கு அவசியமான விதிகள். யார் உங்களுக்கு உதவுகிறார்கள் அவர்களை மறந்து விடாதீர்கள். உன்னை யார் நேசிக்கிறார்களோ அவர்களை வெறுக்காதீர்கள். யார் உங்களை நம்புகிறார்கள் அவர்களை ஏமாற்றாதீர்கள்.